நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பருவம் உங்களுக்கு காதலிக்கணுமா? நோ ப்ராப்ளம், காதலிங்க, ஹலாலா ஹலாலா, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. குர்ஆன் காதலை பத்தி பேசுது, ஹலாலா காதலிக்கலாம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் திருக்குர்ஆன்ல காதலை பத்தி பேசுறான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவரோட காதல். அல்லாஹ் உங்களை நேசிக்கிறானா? நேசிக்கிறான். நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்க, யா அல்லாஹ் எனக்கு அவர் நல்லவரா இருந்தா எனக்கு அமைச்சு வச்சிருன்னு கேளுங்க. உங்களுக்கும் அவர்களுக்கும் எங்கேயும் சந்திக்க இயலாது. இஸ்லாமிய காதல் வாக்கு கொடுத்துட்டீங்களா, அடுத்தது திருமணம் தான். அதுக்கு பக்கத்துல வெஸ்டர்ன் உலகத்தை மட்டும் நம்பிராதீங்க. இந்த சோசியல் மூவ்மெண்ட்ஸ் இதெல்லாம் சோசியலா பழகிறது, இது எதையும் நம்பிராதீங்க. எல்லாருக்குமே காதலர்கள் இருக்கலாம். ஆனா அல்லாஹ் பாருங்க, உங்களை நேசிச்சா உங்க கல்யாணத்தை எப்படி செய்யறாங்க. இவ்வளவுதான். உண்மையா நீங்க காதலிக்கிறீங்களா? வீட்டுல அட்டாக் வருதா? Okay, no problem. நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறீங்களா? என்ன ஆகும்னு பாருங்க. அல்லாஹ் காதலை பத்தி பேசுவான்னு நினைக்கிறீங்களா? நீங்க பேசுவான். குர்ஆன்ல சூரா கஸஸ் 28வது அத்தியாயம் 25 முழுக்க காதல். 25 அல்லாஹ் காதலை பத்தி பேசுறான், ஹலாலான காதல். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க மதியன்ல இருந்து ஒரு ஆளை கொண்டு போட்டு போறாரு, எகிப்துல இருந்து. மதியனுக்கு போனா என்னாச்சு? மதியனுக்கு போன உடனே அவருக்கு யாருன்னு தெரியல, வேற ஊரு, ஒரு மர்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, ஊரை விட்டே வந்துட்டாரு, அங்க பிடிச்சிருவாங்க. அதனால இங்க போனா மதியனுக்கு போனா ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் நிக்கிறாங்க, ஆடுகள் இருக்குது, நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இப்படி நிக்கிறாங்க, பாவம். இவர் என்ன நினைக்கிறாரு? கெட்ட எண்ணத்துல ஒரு முஃமின், ஒரு நல்ல இளைஞன், வெக்கம் மானம் மரியாதை சூடு சொரண உள்ள இளைஞன், இஸ்லாமிய மார்க்கத்தால் வளர்க்கப்பட்ட இளைஞன். ஏய் தங்கச்சி என்ன அப்படி கேட்க மாட்டான். கிட்ட போய் அவங்க கேட்கிறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்கிறாங்க? உங்க விஷயம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. காலமா ஹத்புக்குமா, என்னம்மா ரெண்டு பேர் நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இவங்கெல்லாம் நிக்கிறாங்க, தண்ணி கொடுக்கணும், அதனால ஓகே நான் கொடுக்குறேன். எடுத்து தண்ணியை கொடுத்துட்டு ஒரு பேச்சு மூச்சு இல்ல. சும்மா தவல்லா இலத்தில்லி. அல்லாஹ் சொல்றான், ஒரு மனுஷன் எங்கேயோ இன்னொரு ஊருக்கு போயிட்டான். அந்த ஊருக்கு போனா எங்க இருப்பாரு? அரண்மனையிலையா? ரூம்ல எங்க இருப்பாரு? ஒரு மரத்துக்கடியில. சும்மா தவல்லா இலத்தில்லி, ஒரு இணலை நோக்கி அவர் திரும்பினார். இன்னும் போய் சேரல, திரும்பினார். ஃபகால ரப்பி இன்னமா இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். இப்படி திரும்பின உடனே அவர் சொல்றாரு, யா அல்லாஹ் எனக்கு இங்க யாருமே தெரியாது யா அல்லாஹ். என்ன சொன்னார்? இன்னி லிமா அன்சல்த, அதாவது ஃபகால ரப்பி இன்னி லிமா அன்சல்த மின் கைரின் ஃபகீர் இலைய மின் கைரின் ஃபகீர். யா அல்லாஹ் நீ தரக்கூடிய நலவில் தேவை உள்ளவனாக நிக்கிறேன். அவ்வளவுதான் துவா. நீ ஏதாவது நலவு தர்றதா இருந்தா தேவை உள்ளவனா நிக்கிறேன் யா அல்லாஹ். ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் வந்தாங்களா இல்லையா? இப்ப டிரான்ஸ்லேட் பண்றேன் கேளுங்க. ஃபஜாஅத்துஹு இஹ்தாஹுமா, அவர்கள் இருவரில் ஒருவர் வந்தார். எத்தனை பேர் வந்தாங்க? ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் போனாங்க, ஒரு ஆள் வந்தாங்க. ஏன் ஒரு ஆள் வராங்க?
அந்த பொம்பளை புள்ளைக்கு இப்ப வீட்டுல இருக்கல, அதான் வர்றான். புரியுதா? தப்பா எடுக்காதீங்க, உங்க கேவலமான ஆட்கள் இல்ல, நான் உண்மையா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. ஃபஜாஅத் இஹ்தாஹுமா தம்ஷி அலா இஸ்திஹ்யாயின், தம்ஷி நடந்து வந்தா, ஃபுல் ஸ்டாப், நோ ப்ராப்ளம். அலஸ்திஹ்யாயின் வெக்கத்தோட நடந்து வந்தா. என்னன்னு வழங்குது? ஒரு பொம்பளை புள்ள வெக்கத்தோட நடந்து வந்தா என்ன மெசேஜ் சொல்றா? I love you. அதான் உண்மை. விளங்குதா? ஃபஜாஅத் இஹ்தாஹுமா தம்ஷி அலா இஸ்திஹ்யாயின், வெக்கத்தோடு ஒரு பொம்பளை புள்ள ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வர்றா, மத்த பொம்பளை புள்ள வீட்டுல இருந்துட்டா, இல்ல இல்ல நீங்க போங்க, வாப்பாட்ட சொல்லிருப்பா, வாப்பா நல்ல ஆள் வாப்பா அப்படின்னு சொல்லிருப்பாங்க போல. காலத் அவ வந்து சொல்றா, இன்ன அபி யதுஉக லியஜ்ஸியக அஜ்ரமா சகைத்தலனா, நீங்க எங்களுக்கு வந்து தண்ணி கொடுத்தீங்க தானே, அதுக்கு எங்க வாப்பா கூலி தர உங்களை கூப்பிடுறாரு. இன்ன அபி யதுஉக, எங்க வாப்பா உங்களை கூப்பிடுறாரு, லியஜ்ஸியக அஜ்ரமா சகைத்தலனா, நீங்க தண்ணி கொடுத்ததுக்கு கூலி தர கூப்பிடுறாரு. அவர் பேச்சு மூச்சில் அப்படியா போங்கம்மா வர்றேன், வேற ஒண்ணும் இல்ல, பின்னுக்காலெல்லாம் ஒண்ணும் செய்யல. ஃபலம்மா ஜாஅு வகஸ்ஸ அலைஹில் கஸஸ, வந்து அந்த ஆம்பளைட்ட வந்து சொல்றாரு, அந்த வீட்டுல இருப்பாங்க இல்லையா வயசாளி பாப்பா, பாப்பாட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்றாரு. இப்படித்தான் நான் அரண்மனையில் இருந்தால் தான், கடுமையான ஆள் தான், அங்க எகிப்துல ஃபிரௌண்டா மாளிகையில வளர்ந்த ஆள் தான், நல்லா சாப்பிட்ட ஆள் தானா. அப்படி சாப்பிட்ட டைம்ல நைட்ல ஒரு நாள் போறேன், ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சான், போய் ஒத்த எங்க ஆள் தான் கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணுங்கடா, ஒரே குத்து தான் குத்தினேன், கதை முடிஞ்சிட்டு என்ன இவர் சொல்றாரு, ஃபவகதஹு மூசா வகலா அலைஹி, மூசா ஒரு குத்து குத்தினார், கதை முடித்து விட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் பாடி பில்டர், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அப்படி ஒரு ஷாட் கதை முடியுதுன்னா இப்படிப்பட்ட பாடி பில்டர். அவர் சொல்றாரு கதையை எல்லாத்தையும் சொல்லி போட்டு வகஸ்ஸ அலைஹில் கஸஸ லா தகஃப், கேட்டிருந்தவர் சொல்றாரு கவலைப்படாதீங்க, நஜௌத்து மினல் கௌமில் ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டத்துல நீங்க தப்பிட்டீங்க. காலத் இஹ்தாஹுமா, அந்த ரெண்டு பொம்பளை புள்ளையில ஒரு பொம்பளை திரும்ப சொல்லுது, யா அபத்தி பாப்பா பாப்பா பேசிட்டு இருக்கிறார் இவரோட. அவ பாஞ்சிட்டு வந்து சொல்றா, யா அபத்தி இஸ்தஜிருஹு, வேலை கெடுங்க பாப்பா, வேலை கெடுங்க பாப்பா. காலத் இஹ்தாஹுமா, அவர்கள் இருவரில் ஒரு பொம்பளை புள்ள, அல்லாஹ் எதிர்க்கல்ல, அல்லாஹ்வுக்கு உங்க உணர்வுகள் தெரியும், அல்லாஹ் லவ்ஸ் you, அல்லாஹ் உங்களை விரும்புறான், அல்லாஹ் உங்களை விரும்புறான், அல்லாஹ் இளமையை விரும்புறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, காலத் இஹ்தாஹுமா யா அபத்தி இஸ்தஜிருஹு, வாப்பா இவரை வேலை கெடுங்களேன். அதோட நிப்பாட்டினா பரவாயில்ல, இன்னும் சொல்றேன், இன்ன ஹைர மனிஸ்தஜரத்துல் கவியுல் அமீன், பாப்பா வேலை கெடுக்கிறதுல சூப்பரான ஆள், கவி அமீன், பாடி பில்டர், நேர்மையானவர். ரெண்டு விஷயம், அல் கவி அல் அமீன். பாப்பா பாக்குறாரு, அவங்க வாப்பா என்ன சொல்றாரு? கால அவரை பார்த்து சொல்றாரு மூசா அலைஹிஸ்ஸலாத்து, அவர் இன்னும் நபி இல்ல, ஒரு பொடியன். இன்னி உரீது அன் உன்கிஹக இஹத இப்னத்தைய, நான் முடிவு செஞ்சுட்டேன் எங்க ரெண்டு புள்ளையில ஒரு புள்ளை உங்களுக்கு முடிச்சு தரத்துக்கு. மாமா இருக்கிறாரு, மர்மோன் போறாரு, இப்ப நான் மர்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், அங்கிருந்தா வந்தேன், எனக்கு இங்க யாருமே இல்ல, உம்மா வாப்பா இல்ல, ஊடி இல்ல, ஒன்றுமே இல்ல, வாசல் இல்ல. ரைட், ஓகே, நோ ப்ராப்ளம், நான் உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு தரேன், எங்க புள்ளைய முடிச்சிட்டு போங்க. என்ன நடக்குமா? வல்லாஹி அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான், அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். புரிஞ்சுக்கோங்க அன்பாந்தவர்களை, நீங்க இஹ்லாஸா இருந்தா அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பானதை தருவான். 10 வருஷம் காதலிச்சவங்களுக்கு ஒரு வருஷம் வாழ இயலாது. காதலுக்கு அவனி மாத்திரையில் ஒரு பையன் குத்தி குத்தி கொண்டான், அப்புறம் அவன் ஜெயிலுக்கு போறான். மூன்றாகலையில் ஒருத்தன் களத்தை நசுக்கி கொண்டான் காதலியிடே. பார்த்திருப்பீங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. உங்களுக்கு காதலுக்காக எக்கச்சக்கமா இந்தியாவும் உங்களை பூஸ்ட் பண்ணுது. காதல் காதல் பாரு, படத்தை பாரு, அதை பாரு, காதல் உச்சகட்டம். காதலை பத்தி பேசுறதுக்கு ரஜினிகாந்தும் விஜயும் அஜித்தும் தான் இன்றைக்குள்ள காதலர்கள். சுபஹானல்லாஹ், ஷைத்தான்கள். இந்த ஷைத்தான் கூத்தாடிகளை பத்தி நீங்கள் எல்லாம் ஹிஜாப் அணிந்து பேசுகிறீர்கள். வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை? எவனுக்காவது குடும்ப வாழ்க்கையில காதலோட சந்தோஷமா வாழ தெரியுதா? அமெரிக்கா தோத்துச்சு. அதனால தான் ஒபாமாவுடைய இதுக்கு முன்னாடி ஒபாமா, ட்ரம்புக்கு முன்னாடி ஒபாமா ரெண்டாவது தடவை எலெக்ஷன் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு வாட்ச் வச்சு ஒரு எலெக்ஷன் வச்சாங்க. என்ன எலெக்ஷன் தெரியுமா? ஆணான் திருமணம், பெண் பெண் திருமணம், ஹோமோசெக்ஸ், லெஸ்பியன், இதை சட்டமாக்கு சட்டமாக்குண்டாங்க, சட்டமாக்கு அப்படின்னு போட்டாங்க. இப்ப என்னாச்சு? More than 66%, 66% வீதமான அமெரிக்கர்கள் சட்டமாக்கினார்கள். என்ன வாக்கு போட்டாங்க? அமெரிக்காவோட ரெண்டு பேர் நடந்தா ரெண்டு ஆம்பளை. யாருப்பா? நான் தான் மாப்பிள்ளை, இவர் தான் என் பொண்டாட்டி, ஆம்பளை பொண்டாட்டி. லட்சணம். ஃபேமிலி சைக்காலஜிக்கு டிகிரி, அதுல டாக்டரேட் முடிக்க PhD. வெக்கம் கெட்டவர்கள் அவர்கள், வெக்கம் கெட்டவர். உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? உங்க பல்கலைக்கழகத்துல ஃபேமிலி சைக்காலஜி பேசுறீங்களேடா. உங்க நாட்டுல ஆம்பளை ஆம்பளை திருமணம், பொம்பளை பொம்பளை திருமணம். உங்க வாப்பா அப்படி நினைத்திருந்தால் நீங்க கிடைச்சிருப்பீங்களா? ஆணான் திருமணம், பெண் பெண் திருமணம் உள்ள நாடு சட்டமாக்கி ரெஜிஸ்டர் பண்ணி திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்க. நீங்க PhD family சைக்காலஜில நீங்க பேசுறதை நாங்க கேட்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முட்டாளாக்குறார்கள் எங்களை இருந்து கொண்டு. அவர்கள் சொல்லுவதெல்லாம் அப்படிப்பட்ட ஆய்வாம். என்ன ஆய்வு, என்ன ஆய்வு? வேதத்துக்கு போங்க. இந்த சைக்காலஜியில் பிறண்டு இருந்தோம் ஒரு காலத்தில். வேதத்தை போய் பிரட்டி பாருங்கள், ஹதீஸை போய் பிரட்டி பாருங்கள், கண் கலங்கும். இந்த உலகத்தில் ஃபேமிலியை பத்தியும் சைக்காலஜியை பத்தியும் பேச முடியும் என்றா 18 வயசும் 63 வயதும் ஒருவர் ரெண்டு பேர் சேர்ந்து வாழ முடிந்திருந்தா, அவங்க ரெண்டு பேருடையும் வாழ்க்கை நல்லா இருந்திருந்தா, ஹாப்பியா இருந்திருந்தா அவங்களை கூட்டி வாங்க. நிறைய ஃபேமிலி லைஃப்ல போய் சொன்னா இவங்க மச்சு இல்லையே, இவர் 25 அவர் 40 ஆச்சு, அதான் பிரச்சனை.
பிரச்சனை அதான்டா, ரசூலுல்லாஹ்வுடைய வைஃப் 18 வயசு, ரசூலுல்லாஹ்வுக்கு 63 வயசு. அவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்திருந்தாங்கண்டா வாழ்க்கையை பத்தி பேசுறதுக்கு அருகதையானவர்கள் யாரு? இந்த உலகத்துல யாராவது நீங்க காட்டுங்க போவோம், பெரிய பெரிய ஆட்கள்லாம் செத்து போனாங்களா? மனைவி மடியை தேடி மௌத்தா போன ஒரு ஆளை காட்டுங்க பாப்போம். ஒன்று ஐசியூல இருந்திருப்பான், இல்ல பெட்ல எங்கேயாவது இருந்திருப்பான். இப்படி ஃபைனல் மூமெண்ட் ரசூலுல்லாஹ் திங்கக்கிழமை பெருமானார் ஆயிஷா நாயுடைய மடியில சுபஹுக்கு பாங்கு சொல்லிட்டாங்க, ஜமாத் நடக்குது. லுஹருக்கு முன்னாடி லுஹாவுடைய நேரத்துல ரசூலுல்லாஹ் பிரிய போறாங்க. ஆயிஷா நாயகி சொன்னாங்க, என் மடியில் ரசூலுல்லாஹ், பக்கத்தில் ஒரு பாத்திரம், ரசூலுல்லாஹ்வுடைய முகம் சுவந்து கொண்டு கடுமையான சூடு, பாத்திரத்துல கையை போட்டு ரசூலுல்லாஹ் முகத்தை தடாவினாங்க, தடாவி கொண்டிருந்தாங்க. நான் குல்சூராக்களை ஓதி ரசூலுல்லாஹ்வுடைய கையை எடுத்து அப்படியே அவர் கையாலேயே தடாவேன். நான் ரசூலுல்லாஹ்வை மெல்ல மெல்ல இருக கட்டி பிடித்துக் கொண்டிருந்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி நிக்கிறாங்க. திடீரென என்னுடைய சகோதரர் வந்தார், அப்துல் ரஹ்மான். அவர் கையில ஒரு குச்சி மிஸ்வாக் இருந்தது. ரசூலுல்லாஹ் வளமையாக பள்ளிக்கு போற நேரமும் பல்லு விளக்குவார்கள், வந்த நேரமும் மிஸ்வாக் பண்ணுவார்கள். ரசூலுல்லாஹ் ரொம்ப சுத்தமாக நிற்பார்கள். நான் கேட்டேன், யார் ரசூலுல்லாஹ் உங்களுக்கு வேணுமா? இதுதான் காதல், இதுதான் காதல். ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுத்தது 18 வயசு மடி, அவங்க பொண்டாட்டி. எந்த மாப்பிளைக்கும் காய்ச்சல் வந்தா பொண்டாட்டி மறந்துடும், உள்ள காய்ச்சல் தான் நினைவுல நிற்கும். எந்த பெரிய பிசினஸ்மேனுக்கும் காய்ச்சல் வந்தா பிசினஸ் மறந்துடும், காய்ச்சல் தான் நினைவு நிற்கும். பெரிய பெரிய மர்டர் பண்ணின அண்டர்வேர்ல்ட் காரனுக்கெல்லாம் சிக்கன் குனியா வந்துச்சு. ஒவ்வொரு நாள் இருப்பானே பார்த்தாலண்டு சிக்கன் குனியா டாக்டர் நீ தானே 4 பேரை கொண்டவனாச்சு, அவனுக்கு அவனையே மறந்து போச்சு. உலகத்துல நோய் வந்தா மனிதனுக்கு மனிதன் நினைவு இருக்காது. நான் யாரை நினைக்கிறேன்? பொண்டாட்டினா அப்ப தீர்த்தி விடணும். இவர் 4 பேரை சூட் பண்ணவர், அவருக்கு கையை தூக்குறதுக்கே ஏழாம இருக்கும். அந்த நேரத்துல எல்லாம் அவருக்கு முன்னாடி யாரு பின்னாடி யாரு, ஹாஸ்பிட்டல் உள்ளவங்களுக்கு இது உம்மா வாப்பா இதெல்லாம் தெரியாது, பட்ட மேலையும் கீழே அது இதெல்லாம் போகும். அந்த நேரத்துல கடைசி சக்கராத்துடைய வேதனையில பொண்டாட்டி மடியை தேடின ஒரே ஒரு தலைவரை காட்டுங்க பாப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மடி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹ்வுக்கு பேச இயலாது. ரசூலுல்லாஹ் தலையாட்டுறாங்க, வேணும் இஷாரா பண்றாங்க. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் வீக் ஆகிட்டாங்க, மௌத்தாப்ப போறாங்க. கொஞ்ச நேரம் ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் எடுத்தேன், என் வாயால் நனைத்தேன், அதை மிஸ்வாக்கை நனைத்தேன், என் உமிழ் நீர் அதில் இருந்தது, ரசூலுல்லாஹ் வாயில் தேய்த்தேன், என் எச்சி ரசூலுல்லாஹ்வுடைய வாயில் கடைசியாக சேர்ந்த எச்சி. ஒரு பொம்பளைக்கு வாழ ஏலாண்டா இவ்வளோ இறக்கமா மடியில ஒரு வயசாலியை வச்சிருக்க மாட்டாங்க. ரஹ்மத்துல்லில் ஆலமீன். காதலை பத்தி பேசுறீங்க. ஐரோப்பாவுடைய காதல் எப்படி காதல் தெரியுமா? ஐரோப்பாவுடைய காதல், ரெண்டு பேரும் சந்திப்பீங்க, ரெஸ்டாரண்ட்டை சந்திக்க போறீங்க, இங்க இதுல சந்திக்க போறீங்க, மேக்சிமம் ஹை கிளாஸ் என்ன பெர்ஃப்யூம் இருக்கு அதை நீங்க அடிப்பீங்க, அவர் அப்படி அடிப்பாரு. பொம்பளை புள்ள ரெடி ஆகுற அரை ஹவருக்கு மேல கண்ணாடியை பார்த்து அவரும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ரெடி ஆயிட்டு வருவாரு. ரெண்டு பேரும் பேச போக்குல ஹை கிளாஸ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி, இல்லம்மா உங்களுக்கு ஒண்ணும் இல்ல பாப்பா, அப்படித்தான் உங்க உம்மா ரொம்ப, எங்க உம்மா அப்படித்தான், அவங்க ரொம்ப மோசமான ஆளுக்கு, அவங்க பாப்பா ரொம்ப மோசமான ஆளாயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. இது ஐரோப்பாவுடைய காதல். ஏன் அவனுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு வாழையெல்லாம் தெரியுமா?
ஏன் கல்யாணம் முடிச்சிட்டு வாழாது? காதலுக்கு அவங்க ரெடி ஆயினாங்க. கல்யாணத்துக்கு பிறகு இவன் 4 நாளா ஒரே சாரம், அந்த நாத்தத்தில் அவ செத்தே போயிருவான். இப்ப 10 நாள் அதே கவுன், அந்த நாத்தத்தில் அவன் உயிரோட இருக்கிறதே ஆச்சரியம் தான். இப்ப சாப்டர் என்னண்டா, இதுதான் ஐரோப்பா காதல். இஸ்லாமிய காதல் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் போர்க்களத்துக்கு போறாங்க. முர்சியு போர், பனு முஸ்தலக், 9 நாள் பிரயாண தூரம். ஆயிஷா நாயகி தாத்தட்ட போய் கேட்கறாங்க, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, எனக்கு ஒரு மாலை தாங்களே. மாலை இல்ல அவங்கள்ட்ட. அல்லாஹு அக்பர். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தாத்தா தங்கச்சிக்கு மாலையை கொடுக்கறாங்க, யமன் நாட்டு முத்து மாலை. அந்த ஹதீஸ் உங்களுக்கு தெரியும், வர்ற வழியில மாலை காணமாகும். அவங்க போனது அவுதஜில, அவுதஜண்டா கருப்பு பொட்டி, புகார்ல போய் பாருங்க, அதுல ஏறணும். அவங்க என்னுடைய தாய் உம்மஹாத்துல் முஃமின். அவங்க யாரும் அவங்க முழுக்க மறைக்கப்பட வேண்டியவங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி எங்களுடைய தாய், என்னுடைய தாய். அதுல அவங்க களத்துல போட்டிருக்காங்க. யாரு காட்ட, யாரு காட்ட பேசுங்க. அவங்க போறது நுவரெலியா ட்ரிப்பா? ரசூலுல்லாஹ்வுடைய போர்க்களம் ஜிஹாத். தன் மாப்பிள்ளைக்கு ஹலாலா அழகா நிக்கணும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் இஸ்லாம் படிச்சு கொடுத்த பாடம், எவ்ரி டே, ஒவ்வொரு நாளும் நீங்க புதிய பெண், உங்க மாப்பிள்ளை விரும்புற மாதிரி உடுக்கணும். ஐரோப்பா சொல்லி தந்தது, டாக்டர்கிட்ட போறீங்களா நல்லா உடு, டாக்டர் விரும்புற மாதிரி, இன்ஜினியர் விரும்புற மாதிரி, கேம்பஸ்ல அவங்க விரும்புற மாதிரி. உங்களை வித்துட்டாங்க. நீங்க சிரிக்கிறீங்க, எனக்கு சிரிப்பு வரல. உங்களை வித்துட்டாங்க வேலை பேசி. அந்த கூட்டத்தோட நீங்களும் பின்னாடி போறீங்களே, கேவலம். பல்கலைக்கழகம் என்றும் படிப்பென்றும் வந்து நீங்க ஒழுக்கத்தோடு இதை செஞ்சிருந்தா இந்த பல்கலைக்கழகத்துல வெளியாகிற நீங்க பெரிய சொத்து. இன்றைக்கு சமூகம் அந்த சொத்தை இழந்துட்டு, அந்த பரக்கத்தை இழந்துட்டு. அன்பானவர்களே, என் தங்கச்சிமார்களே, என் தம்பிமார்களே, உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், முடிவெடுங்க. உங்க கையில மாணிக்கத்தை விட பவரான ஒரு குர்ஆன் இருக்கிற நேரம், சுபஹானல்லாஹ், அது கவரப்பட்டா வல்லாஹி சொல்கிறேன், அதை நீங்கள் கவர்ந்தால் அதை விட்டும் உங்களுக்கு பிரிய இயலாது. ஏன் அதை சொல்றேன் தெரியுமா? இப்படி நிறைய போகும் குர்ஆன்ல. அல்லாஹ் ஹைலைட் பண்ணி போல் பண்ணி சிலது பேசுவான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மதியனுக்கு அனுப்பினது பொண்டாட்டியை கல்யாணம் முடிக்க, அந்த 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 பெண்ணை, அந்த மனைவியை திருமணம், அந்த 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 பெண்ணோட திருமணத்தை நடத்த தான் அல்லாஹ் அங்கேருந்து அனுப்பினான். அதனால அன்பார்ந்தவர்களே, நன்றாக புரிஞ்சுக்கோங்க. நீங்க நிறைய உங்களுக்கு இப்ப தேவை திருமணத்துக்குரிய உறவுண்டா ஹலால், மத்த மார்க்கங்களை மாறி இல்லை. யா மஅஷர ஷபாப், ஏ வாலிப சமுதாயமே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅ ஃபல்யதஸவ்வஜ், உங்களில் சக்தி பெற்றவர் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும், அது உங்க பார்வையை தாழ்த்தும். நீங்க ஐரோப்பிய காதல் விரும்புறீங்களா? வல்லாஹி உங்களை ஏமாத்துவாங்க. நீங்க எக்கச்சக்கமா பெர்ஃபியூமுக்கும் ஃபேஷியலுக்கும் அதுக்கும் இதுக்கெல்லாம் செலவழிச்சிட்டு போய் உட்கார்ந்து திருமணம் முடிச்ச பிறகு உங்களுக்கு அது வராது. இஸ்லாமிய திருமணத்தை நீங்க விரும்புறீங்களா? ஒரு பெண் எதை விரும்புவா, ஒரு ஆம்பளை எதை விரும்புவான்னு இஸ்லாம் சொல்லுது.
ஆம்பளை கல்யாணம் எல்லாம் முடிச்சாச்சு அப்படின்னு நீங்க முடிச்சவங்க இருப்பீங்க தானே. அதுக்கு பிறகும் அவங்க பெண்களை தான் விரும்புவாங்க. விளங்குச்சா? அதான் நம்பர் ஒன். ஆனா சும்மா அதுக்கு ஆப்ஷனா என்ன விரும்புவாங்கன்னு கேட்டு பார்த்தா விளங்கு. என்ன விரும்புவீங்க? ஒரு சகான் சாப்பாடும் ஒரு ஷர்ட் அண்ட் ட்ரௌசரும் வச்சா சகான் சாப்பாடு விரும்புவீங்களா, ஷர்ட் ட்ரௌசர் விரும்புவீங்களா? சகான் சாப்பாடு. சிரிக்க தேவையில்ல, அதான் உண்மை. ஆம்பளைக்கு போய் கோழி பிரியாணி என்று சொன்னா ஓகே, பெண்களுக்கு போய் நீங்க பிரியாணி வச்சா சிரிக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு ட்ரெஸ்ஸை வச்சுட்டு இது வேணுமா சஹான் சாப்பாடு. அது பெருநாள் ஏன் சந்தோஷம்டா, அன்றைக்கு உடுக்க வேண்டியிருக்குது. விளங்குதா? அதான் பொம்பளைக்கு தண்ட அழக காட்டுறதுல இயல்புலே சைக்காலஜிக்கலி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆம்பளைக்கு சாப்பிட்றதுல இயல்புலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. விளங்குதா? அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு பெண் அழகா உடுக்கிறத விரும்புறா சைக்காலஜி, அதை ரசிக்க மாப்பிள்ளை இல்லைன்னா என்ன ஆகும்? சாப்டர் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரசிப்பதற்கு இல்லை என்றால் என்ன ஆகும்? வல்லாஹி வெஸ்டர்ன் கல்ச்சர் என்ன ஆக்கிச்சு தெரியுமா? பொண்டாட்டிய ரசிக்க சொல்லல இந்த குப்பை அவருடைய கலாச்சாரம், அவர்கள் சொல்லுகிற கொள்கை. ரோட்ல போற பெண்ணை எல்லாம் அரை குறையாக்கினார்கள். அன்பாந்தவர்களே, அந்த ரெண்டும் ஈர்க்கப்படுகிறது. அந்த ரெண்டோடு எப்படி நடத்தணும்? அதனாலதான் இஸ்லாம் சொல்லிச்சு, மனைவிக்கு ஒவ்வொரு நாளும் நீங்க மனைவி ஆகும். சஹாபாக்கள் வர்றாங்க, ஜிஹாது முடிஞ்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வஸ்ஹன்ற புகை இருக்குது. அந்த சஹாபி பெண்கள் பிடிப்பாங்க, அது கடுமையான மனம். அல்லாஹ்வுடைய தூதர் அனௌன்ஸ் பண்றாங்க, ஜிஹாது முடிஞ்சவர்கள் பெண்களே உங்க மாப்பிள்ளமார்களுக்கு தயாராங்க. எந்த தலைவராவது பேசியிருப்பாங்களா? நீங்க ரெடி ஆகுங்க உங்க ஹஸ்பண்ட்மார்களுக்கு. மதீனாவுல ஏன் பிரச்சனை குறவு? ஹஸ்பண்டுக்கு தெரியும் என்ற வைஃப மட்டும் தான் எனக்கு ரசிக்கலாம், மத்த நேரத்துல தலையை குனிக்கலாம். வெஸ்டர்ன் உங்களை ஆளாக்கிச்சா, உங்களை உருவாக்கிச்சா. பெண்களை நீங்கள் இன்றைக்கு இதை நேசிச்சு இந்த கலாச்சாரத்துக்கு கீழே போனா வல்லாஹி உங்க மாப்பிள்ளையும் இன்னொரு ஆளோட தொடர்பு வைப்பாங்க. இதுதான் உலகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு மாற்று மத அன்பர்களை எண்ணி பாருங்க. இவங்க Facebookல அவர் வாட்ஸ்அப்ல ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள கணவன் மனைவி லைஃபே இல்ல. எவ்ரி டே நீங்க உங்க அழகை காட்ட நீங்க ட்ரெஸ் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் உங்க மாப்பிள்ளைக்கு நீங்க அதுக்கு ட்ரெஸ் பண்ணணும். குர்ஆன் சொல்லுது 3 அவுராத்துகள். இஷாவுக்கு பிறகு நீங்க உங்க மாப்பிள்ளையோட இருக்க வேண்டிய டைம் என்று குர்ஆன் சொல்லுது. சூரா 158வது வசனம். இன்றைக்கு பெண்களுக்கு மறந்தே போச்சு. ஏன்? எல்லாம் கதையிலையும் நாடகத்திலையும் எல்லாம் உங்களை மாத்திட்டாங்க. நீங்க வாழ்றது குர்ஆன் அடிப்படையில இல்ல, இந்த டிவியில போற கதை அடிப்படையில. மார்க்கம் தெரியாது. நான் கேட்கிறேன் யுவதிகளே, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹராத்தை நிப்பாட்டுங்கடா. எத்தனை சகோதரர்கள் நிப்பாட்டுவீங்க? எத்தனை சகோதரர்கள் நிப்பாட்டுவீங்க? எத்தனை பேர் நிப்பாட்டுவீங்க?
டாய்லெட்டுகளிலும் பாத்ரூம்களிலும் என்னென்னலாம் நடந்து கொண்டிருக்கிறது, மரத்துக்கு இடையிலையும் பங்குக்கு கீழேயும் என்னெல்லாம் நடக்குது. உங்களுக்கு எல்லாம் உரிமை, எல்லாத்துக்கும் சுதந்திரம் தரப்பட்டிருக்குதா? இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களும் உங்களோட உள்ள நிர்வாகிகளும் வேணுமானால் உங்களுக்கு சுதந்திரம் தரலாம். ரப்புல் இஸ்ஸத் உங்களை பார்க்கிறான். அல்லாஹ் அழிக்க நாடினால் அழித்து விடுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய நாடினால் அல்லாஹ் உங்களை சிறப்பிப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நன்றாக புரிந்து கொள்வதற்காக வேண்டியதை சொல்கிறேன். நீங்க நினைச்சிடாதீங்க இந்த உலகத்துல எல்லா ஃப்ரீடம் உங்க கையில என்று. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் உங்களுக்கு வாழ்வதற்கு ஃப்ரீடம் தந்தான். நீங்க விரும்பி அதை செய்யுங்க, அதனுடைய பலனை நீங்க அனுபவிப்பீங்க. அதனுடைய பலனை நீங்க அனுபவிப்பீங்க. அதனால சொல்றேன், ஜுலைபி பிரதியனுடைய மனைவி ஜுலைபி பிரதியல்லானவர்களை ஏற்றுக்கொண்டார்களே, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரே ஒரு வார்த்தைக்கு அல்லாஹ்வை நேசிக்கிற, அல்லாஹ்வுடைய நேசிக்க தூதரை நேசிக்கிற எத்தனை யுவதிகளும் இளைஞர்களும் அல்லாஹ்வுக்காக இப்ப ஹராத்தை விட நீங்க ரெடியா இருக்கிறீங்க. இப்ப ஹராத்தை விட ரெடியா இருக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முஸ்லிம் பொம்பளை புள்ளைகள் காஃபிர்களோடு போடுகிற கூத்து தெரியாதா எங்களுக்கு? அசிங்கம் தெரியாதா? அம்பலப்படுத்தப்படுகிறது தெரியாதா? எக்கச்சக்கமான விஷயங்கள் பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்பிக்கினியவர்களே, நீங்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறவர்களா? அல்லாஹ்வுடைய தூதரோட நீங்கள் பாசம் வைத்தவரா? உங்களை படைத்து உங்களுக்கு கண்ணு மூக்கு தந்த ரப்புல் இஸ்ஸத்தை பார்க்கணும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவன் உங்களை படைத்தவன். அவனோடு நீங்கள் சஜிதாவுல உளுந்து அல்லது அல்லது அந்த உறவை பேண வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? தஹஜ்ஜத்துல எழும்பி சஜிதாவுல இருந்து அல்லாஹ்வோட கொஞ்சினவர்கள் எத்தனை பேர்? அழுதவர்கள் எத்தனை பேர்? வல்லாஹி ரப்புல் இஸ்ஸத் உங்களை கண்ணியப்படுத்துவான்.